அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த படத்தை பற்றி ஒரு பத்து நாளாக ஸ்க்ரீனிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா தோழர்? பத்து நாளாக ஃபேஸ்புக்கில் அங்கங்கே இந்த டுலெட் டுலெட்னு மட்டும் கண்ணில் பட்டுக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே எந்த ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடியும் நான் அதை பற்றி எதுவுமே படிக்க படிக்க மாட்டேன். அதே மாதிரி எந்த விமர்சனத்தையும் பார்க்க மாட்டேன். நான் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இந்த ரிவ்யூஸ் வர்ற ஆன்லைன் ரிவ்யூஸ் எதையுமே நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களுடைய கருத்தை அப்படியே நம்ம ஏற்றிக்கிட்டு போய் பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம படம் பார்க்குற மாதிரி இருக்காது, அவங்க கண்ணில் படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனால எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் எந்த நல்லா எழுதியிருந்த கட்டுரைகளை கூட படிக்கலை. உண்மையிலேயே எனக்கு வந்து இயக்குனர் யாரு, நடிகர் யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன, நடிகை யார், அவங்களுடைய பின்புலம் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. என்னை படம் பார்க்கறதுக்கு வந்து சந்தோஷ் தான் கூப்பிட்டுருந்தாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி. நான் ஊருக்கு போக வேண்டி இருந்தனால நான் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ரிலீஸ் ஆனோன்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து நான் கும்பலினி நைட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு கூகையிலேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு. தோழர் நான் இன்னும் படம் பார்க்கல, ஆனால் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன், நான் பார்த்துடுறேன்னு. மண்டே தான் அப்படிங்கும்போது மூணு நாள் இருக்குது பார்த்துடலான்னு நினச்சேன். அந்த அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு என்னோட சேனலுக்காக இந்த டீமை இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. பொதுவாக நான் படம் பார்க்காம அப்படியே குட்டாம்போக்கில் போய் இன்டர்வியூ பண்ண மாட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நைட்டு உடனே வந்து காலையில் ஏதாவது ஷோ இருக்கா அப்படின்னு பார்த்தேன். ரெண்டு மணிக்கு இவங்களோட இன்டர்வியூ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ காலையில் ஷோவாக இருந்தால் முடிச்சுட்டு போயிடலாம், அப்போவும் நெருக்கடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா மூணு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் படம் அப்படிங்கிற பட்சத்தில். அப்புறம் தான் போய் பார்க்கும்போது அது ஒன்றரை மணி நேரம் தான் படமே. சரி ரொம்ப குஷி ஆயிடுச்சு. எனக்கு வீட்டு பக்கத்துலேயே காசி தேட்டரில் படம் இருந்துச்சு. தேட்டருக்கு போயிட்டேன். பார்க்கும்போது ரொம்ப சீட்ஸ் கம்மியாக ஃபில் ஆகிருந்துச்சு. சரி நேர்லேயே போய் டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். போயிட்டு நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஒரு கட்டத்தில் இல்லை ரொம்ப கம்மியான ஆட்கள் வந்திருக்காங்க, நீங்கள் வேணால் பைசா திரும்பி வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. நான் எப்படியாவது பார்த்தே பார்த்துடுறது அப்படின்ட்டு அப்புறமா சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு. நான் இதை இதை சொல்கிறது, நான் அங்கே போகும்போது ஒரு நல்ல படம் பத்து நாளைக்கு முன்னாடி இருந்து சமூக வலைத்தளங்களில் ஓரளவுக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. எல்லா எழுத்தாளர்கள் அந்த சர்க்கிளில் நல்ல பேர் வாங்கியிருக்கு. நிறைய அதுக்கப்புறம் பார்க்கும்போது நிறைய வீடியோஸ் எல்லாம் கூட விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து கமர்ஷியலாக பிரபலப்படுத்தலை, ஏன்னா இது அவருடைய சொந்த படம். அது எனக்கு இன்டர்வியூ எடுக்கும்போது தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு ஒன்றரை மணி நேர படம், எதுவுமே வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லை. இதை எப்படி தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டாங்க, நீங்க அவங்கள காம்ப்ரமைஸ் எப்படி பண்ணீங்க அப்படின்னா தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா அது என் ஒய்ஃப் அப்படின்னு.
ஸோ வந்து ஓகே, அப்பதான் வந்து அது அவரோட சொந்த படம். ஏன்னா நான் முன்னதான் எதுவுமே படிக்கல இல்லையா? ஸோ அங்கே தேட்டருக்கு போகும்போது இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. நம்ம எப்படியாவது பார்த்துட்டு தான் போகணும், அப்பதான் அந்த கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ஃபோன் வந்தாங்க, இல்லை இல்லை திரும்ப ஷோ இருக்கு, கன்ஃபார்மாக இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி டீமே கொஞ்ச நேரம் வெயிட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. செழியன் சார் கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க பொறுமையா. நான் படம் பார்த்துட்டு தான் போய் இவங்களை இன்டர்வியூ பண்ணேன். ரொம்ப குறைவா அப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஈவினிங் நான் என்னோட சோஷியல் மீடியால பார்த்தேன், ரெண்டு மூணு என்னோட நண்பர்களே போட்டிருந்தாங்க, அரங்கு நிறைந்த காட்சிகள், ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு முயற்சிக்கு ரொம்ப நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஃப்ரைடே மார்னிங் ஷோ அப்படிங்கிறதுனால தான் அந்த ஒரு ஆட்கள் குறைவா இருந்த ஒரு சூழல் இருந்திருக்கு அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா உண்மையிலேயே இந்த படத்துக்கு பேச கூப்பிட்டுருக்காங்க, அதனால வந்து இதை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உண்மையிலேயே இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பிடிக்காம போயிருந்துச்சுன்னா நான் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒன்று எனக்கு ஒன்று ஃபீல் பண்ணிட்டு அதை வந்து இன்னொரு இடத்துல பொது இடத்துல வந்து அதை புகழ்ந்து வர்றது எனக்கு வராது. ஸோ அடிப்படையில் எனக்கு இந்த படத்துல பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நான் அதுல அந்த டுலெட்னு போட்டா கீழே ரெண்டு மூணு வார்த்தைகள் கண்ணில் பட்டுரும்ல, உலக சினிமா உலக சினிமா அப்படின்னாங்க. உண்மையிலேயே உலக சினிமா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் உலக சினிமா எல்லாம் பாக்குற ஆள் இல்லை, அதை ஆராய்ச்சி செய்யற ஆள் இல்லை. எனக்கு தெரிஞ்சது ஃபுல்லா உள்ளூர் சினிமா மட்டும்தான். எனக்கு இதுல அஹ் பாதிச்ச விஷயங்கள் என்ன, ஒரு படத்துல எனக்கு என்ன ஈர்க்கும் அப்படிங்கிறது தான் வந்து நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது இந்த படத்துக்குள்ள என்ன கடத்துச்சு. இந்த படம் வந்து ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல இருந்து அது இயல்பாவே அது நடந்துச்சு. நான் சின்ன வயசுல இருந்து வாடகை வீட்டுல இல்ல, நாங்க ஒரு சின்ன வீட்டுல இருந்தோம். ஆனாலும் அது சொந்த வீடா இருந்துச்சு. அப்புறம் ஒரு வீடுக்கு மாறினோம், அதுவும் சொந்த வீடா இருந்துச்சு. அதுக்குள்ள நிறைய கஷ்டங்கள், கடன் கட்டுற விஷயங்கள் அப்படி இருந்திருந்தாலும் இந்த மாறுறது போய் அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து இவங்க வீடு பார்க்க வருவாங்க, இல்ல ஒரு ஓனர் வந்து அவங்கள அந்த குழந்தைய திட்டும் கிறுக்கி வைக்கிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எதையும் நான் சின்ன வயசுல அனுபவிக்கல. சென்னை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லாங் டைம் நான் ஒவ்வொரு ஒரே வீடு வீட்டுல தான் இருந்திருக்கேன். அஞ்சு வருஷம் ஒரே வீட்டுல. அந்த மாதிரி எனக்கு ஏதோ கொஞ்சம் நல்ல ஓனர் கிடைச்சிட்டாங்க போல. பார்க்க போகும்போதுமே பொதுவா இந்த பசங்களுக்கு இருக்கிற அளவு பிரச்சனை பொண்ணுங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். பொண்ணுங்களுக்கு விட மாட்டாங்க, பசங்கெல்லாம் வரக்கூடாது அது இதுன்னு சொல்லுவாங்க, வெஜிடேரியனான்னு கேட்பாங்க, இந்த விஷயம்லாம் இருந்திருக்கு. பட் இவ்வளவு நெருக்கடி இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு மூணு நாலு பொண்ணுங்கன்னா கொஞ்சம் பொண்ணுங்க நீட்டா வச்சுக்குவாங்கன்னு அவங்க நம்புறாங்க. எங்க வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். அதனால அவ்வளோ நெருக்கடிகளை நான் சந்திக்கல. ஆனா இயல்பாவே ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் சில இடங்கள்ல வந்து நான் சந்தோஷா உணர முடிஞ்சிச்சு, சில ஃப்ரேம்ல நான் ஷீலாவா உணர முடிஞ்சிச்சு, சில ஃப்ரேம்ல என்னால் அந்த குழந்தைய கூட உணர முடிஞ்சுது. அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய ஒரு முழுமையான வெற்றியா இருக்க முடியும்னு நினைக்கிறேன். இதுதான் அடிப்படையில ஒரு படம் செய்ய வேண்டிய வேலையா நான் பார்ப்பேன். எனக்கு அந்த அந்த கேரக்டர்ஸா ஒன்றணும், அந்த கேரக்டர்ஸை வந்து என்ன ஃபீல் பண்ணணும்னு எனக்கு ஃபீல் ஆகணும் அப்படிங்கிறத அதை இந்த படம் ரொம்ப ரொம்ப சிறப்பா செஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி அதுல இருந்து சில டீட்டெயிலிங் எல்லாம் எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. நான் அதை அவங்க கிட்ட கேள்வியா கேட்கும்போது கூட சொன்னேன், இந்த வீடு காலி பண்ணும்போது ஒரு பென்சில் அந்த டஸ்டோட சுருண்டு ஒரு மூலையில இருக்கும். அந்த அந்த கட்டிலெல்லாம் அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த டஸ்ட் அதோட மூலையில இருக்கும். அந்த குழந்தை வந்து அதை பார்த்துட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சு அந்த பென்சிலை அதை தே அந்த குழந்தை தேடிட்டே இருந்திருக்கும் போல, அது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் அது. அதே மாதிரி திங்ஸை எடுக்கும்போது அவங்க லேப்ட் மேல ஃபுல்லா எலி புழுக்கையா இருக்கும், ஒரு எலி குதிச்சு போகும். அதெல்லாம் வந்து நார்மலா நீங்க எப்படி அது அவ்வளவு டீட்டெயிலிங்கா ஆர்ட் ஒர்க் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல, அந்த வீடு அப்படியே தான் இருந்துச்சு, நாங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். காலி பண்ணும்போது அப்படியே இயல்பா காலி பண்ற மாதிரி இருந்தோம், அங்க என்னென்ன இருந்துச்சோ அதை அப்படியே பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க அவ்வளோ டீட்டெயிலிங் எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே ஸ்கிரீன்ல பார்க்கும்போதே அதனுடைய ஒவ்வொரு அழகியலையும் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஒரு ஒரு உதவி இயக்குனர், அவருக்கு வந்து திறமை இருக்கு, அவர் ஏதோ அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஆனா குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு, ஸோ அதுக்காக சில சமரசங்களை செஞ்சு வேலை பார்க்கறாரு. அந்த டப்பிங் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவரு ரொம்ப வீராவேசமா எல்லாம் டைலாக்லாம் பேசி அதை ஐ மீன் அந்த சவுண்ட் கொடுக்கறது ஆக்சுவலி சவுண்ட்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சோர்வு, ஒரே ஒரு அந்த ஒரு ஆக்ஷன்ல அவருடைய மொத்த வலியையும் நமக்கு கடத்திடுறாரு இல்ல, அது அவ்வளவு இயல்பா இருந்துச்சு. இவங்க முக்கியமா சொல்ல வேண்டியது வந்து இந்த நடிகர்களோட தேர்வு அண்ட் அவங்க அந்த கதாபாத்திரங்களை உள்வாங்கின முறை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க அதே கேரக்டராகவே இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் கூட இவங்க இந்த இடத்துல வந்து இப்படி ஆயிட்டாங்களோ, ஓகே நான் என்னுடைய பார்வையில மட்டும் இருக்கேன், நான் ஒரு ரசிகரா மட்டும் அதுக்குள்ள நான் முழுமையா போயிட்டேன், ஸோ அப்படி பாக்குறேன். எனக்கு அவங்க ஒரு குடும்ப தலைவர், ஒரு குடும்ப தலைவி, அந்த குழந்தை அந்த குழந்தையாவே இருந்துச்சு. பக்கத்து வீட்டு குழந்தையிலிருந்து தருணுடைய கூட படிக்கிற பசங்க வரைக்கும் அவங்க அந்த சின்ன சின்ன இயல்பான முகபாவங்கள், செய்கைகள் அது எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு. எனக்கு அதுல ஒரு படம் பாக்குற மாதிரியான எந்த ஃபீலுமே இல்லை. அதுதான் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொரு விஷயம், இது இந்த படத்துல வந்து நிறைய எதுவுமே ஸ்டீரியோ டைப்பா அல்லது வலிஞ்சு திணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த கூட பண்ணல. இந்த படத்துல பண்றதுக்கான ஆயிரம் வாய்ப்புகள் இருக்குது. ஆஹ் ரொம்ப சோகமா அப்படியே சோகத்தை பிழிஞ்சு அப்படியே இவருக்கு ஒரு பெரிய டிராஜடி நடந்துடுற மாதிரி, அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய டிராஜடி நடந்துடுற மாதிரி, அந்த குழந்தைய ரொம்ப கஷ்டப்படுத்திடுற மாதிரி, இப்படி என்ன வேணாலும் பண்ணிருக்க முடியும். நம்மளை கண்ணை கசுக்க விட்டுருக்க முடியும். எதையுமே ஒரு டோஸ் அதிகமா பண்ணிட முடியும். ஆனா அப்படி எதையுமே இயக்குனர் செய்யவே இல்லை. அதுதான் ஆஹ் அதுல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள நிறைய வருத்தங்கள் இருக்கு, நிறைய காதல் இருக்கு, நிறைய இயலாமை இருக்கு, நிறைய வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்கு. இதை எல்லாத்தையுமே அந்த அளவுலயே காட்டியிருக்காரு. அதுக்கு மேலையும் இல்லை, அது கீழேயும் இல்லை. இதுல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மூணு பேருமே நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேருமே சாரி சொல்லிக்குவாங்க, மூணு பேருமே thanks சொல்லிக்குவாங்க. அந்த ஃபேமிலிக்குள்ள அந்த குழந்தையிலிருந்து அந்த கணவன்ல இருந்து அந்த மனைவில இருந்து எல்லாருமே ஒரு ஃபர்ஸ்ட் சீன்லயே வந்து அவங்க வெளியே போயிட்டு உள்ள வருவாங்க. ஷீலா வந்து சந்தோஷ் கிட்ட என்னை வெளியே கூட்டிட்டு போனதுக்கு thanks அப்படின்னு ஒரு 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 முக பாவனையோட சொல்லுவாங்க. அது ஒரு வீட்டுக்குள்ள அந்த குடும்பம் எவ்வளவு லவ்லியா, அது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, அந்த குடும்பத்துக்கு பெரிய பணம் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கிறதன் மூலமா தானே அந்த சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கிக்க முடியும். அதை ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. ஆஹ் ஆவேசமா வந்து கணவன் மனைவியை அடிச்சிடுறாரு ஒரு சூழ்நிலையில. எனக்கு இந்த மாதிரி ஒரு படத்துல டபால் நடிச்சாரு, டக்கு நீயும் திரும்பி அடிச்சிரு அப்படின்னு எனக்கு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அடிக்கல அந்த புள்ள. ஆனா சுயமரியாதையா பிள்ளைய தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுச்சு. அப்புறம் கெஞ்சிட்டாங்க. அப்போ உடனே அவர் சாரி சொல்றாரு, நான் பண்ணதுக்கு சாரி அப்படின்ட்டு. அதே மாதிரி குழந்தைய ஒரு சூழ்நிலையில வந்து நாயகி அடிச்சிடுறாங்க. குழந்தைகிட்ட அவங்க சாரி சொல்றாங்க. குழந்தைகிட்ட சாரி சொல்றது அப்படிங்கிறது அது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஒரு ஆஹ் ஒரு அடுத்த கட்டத்துக்கு இப்ப அந்த குழந்தை ஏதாவது ஒரு தப்பு செய்யும் போது மத்தவங்க கிட்ட சாரி சொல்றதுக்கு நம்ம எப்படி குழந்தைகிட்ட நடந்துக்கிறோமோ அதுதான் குழந்தை சமூகத்துக்கிட்ட நடந்துக்கும். அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல அவரு ஆஹ் கன்வே பண்ற விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தை கண்டினியூஸ் அந்த கிறுக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கோ அதுக்கோ ஒரு தடவை சாரி சொல்லும். எனக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கவித்துவமா இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்கும். எனக்கு வந்து மனிதர்களை வாசிக்க பிடிக்கும், அவங்களுடைய செய்கையிலிருந்து நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு குடும்பமா நான் இந்த டுலெட்ல இருந்த குடும்பத்தை நான் பார்த்தேன். அதே மாதிரி இசை அந்த படத்துல தேவையே படலை. அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சத்தங்கள் நமக்கு ரொம்ப இயல்பான ஒரு உணர்வை கொடுத்துச்சு. ஆஹ் அதே மாதிரி இவங்களோட ஆ காமெடி அப்படின்னு தனியா ஒரு ட்ராக் இல்லை, சோகம்னு பெரிய ஒரு தனியா ஒரு ட்ராக் இல்லை. இப்போ இந்த படத்துலயே பார்த்தோம்னா ஹவுஸ் ஓனர்ஸ் தான் கிட்டத்தட்ட வில்லன்கள் மாதிரி காட்டி இருக்கணும். ஆனா அப்படியும் காட்டல. இதுல நிறைய நெகட்டிவான விஷயங்களை பண்ணுனா ஒரு ஹீரோ இருக்காங்க, அவங்கள நிலைநிறுத்தணும், இந்த குடும்பத்தை ரொம்ப தெய்வீகமா புனிதத்தன்மையா காட்டணும்னா இன்னொருத்தவங்களை கண்டிப்பா தப்பா காட்டணும், அவங்கள ரொம்ப கொடுமைக்காரங்களா காட்டணும்ல. அப்படி அவர் செய்யவே இல்லை. இயக்குனர் அதை வந்து வலிஞ்சு திணிக்கவே இல்லை. அந்த ஹவுஸ் ஓனருக்கு இவங்களை பிடிக்கல, இவங்களை காலி பண்ண சொல்றாங்க, அவ்வளவுதான். அத அவங்க ரொம்ப மோசமான சில செய்கையில இருக்காங்க. மனிதர்கள் ஒவ்வொருத்தர் ஒருத்தரும் வெவ்வேறு மாதிரி தானே இருப்பாங்க, அவங்களோட ரியாக்ஷன் அதுவாதான் இருக்குது. இவங்களுக்கு நிறைய கோபம் வருது, இயலாமை இருக்கு, நிறைய வந்து சுயமரியாதை இருக்கு. அவங்க கிட்ட சட்டிலாதான் பேசிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு தான் அவங்களுடைய அத்தனை இதையும் காட்ட முடியும், காத்திரத்தையும் காட்ட முடியும். அதை செய்யறாங்க. ஒரு சூழ்நிலையில ஹீரோக்கு கொஞ்சம் ரொம்பவே கோவம் வருது, ஏன் இவ்வளவு அமைதியா இருக்காங்க இவங்க அப்படின்னு தோணும் போது ரொம்பவே அமைதியா இருக்காங்க. வேகமா மேல போறாரு. அந்த பொண்ணு வந்து என்ன அங்கிள் அப்படின்னு சிரிச்ச முகமா கேட்டோம்னா அப்படியே செட்டில் ஆயிட்டு வந்துடுறாரு. இது வந்து ஒரு குழந்தைகிட்ட போய் அந்த கோபத்தை காட்டக்கூடாது அப்படின்ற, இல்ல காட்டுறதுக்கான தேவை இல்லை அப்படின்ற உணர்வை நமக்கு கடத்துறாங்க. இப்ப அவங்க பெற்றோர்கள் மேல இருக்கிற கோபத்தை இப்ப எத்தனை பேரு அந்த மாதிரியான சமூகத்துல எத்தனை நிகழ்வுகள் நடக்குது, யாரு மேலேயும் இருக்கிற கோபத்தை குழந்தைகள் கிட்ட காட்டுறது, அவங்களுக்கு சில தப்பான விஷயங்களை செய்யறது, அவங்கள கடத்திட்டு போறது, இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை எவ்வளவு டார்ச்சர், எவ்வளவு சண்டை இருக்கலாம் பெரியவங்களுக்குள்ள, அந்த மாதிரியான எத்தனை விஷயங்களை காட்டுறாங்க. ஆனா இவர் நெகட்டிவா எந்த விஷயத்தையுமே காட்டல. அதுல இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க பாசிட்டிவான விஷயம். இந்த படத்துல டயலாக்ல பெரிய அரசியல் பேசி புரட்சி பேசுற மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு ஒரு வார்த்தைகள்ல அவருக்கு அந்த அத்தனை அரசியலையும் நமக்குள்ள கடத்துறாரு. இதுல சாதியம் பேசுறாங்க, இதுல வந்து வர்க்க பிரச்சனை பேசுறாங்க, இதுல உலகமயமாக்கல் பேசுறாங்க. இது எல்லாத்தையும் ரொம்ப சாஃப்ட் டோன்ல, ஒரு பார்வையில, ஒரு வார்த்தையில அதைய வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ணவே இல்லை, எதையுமே பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணல. அதனாலதான் அவருக்கு அந்த டைம் போதுமானதா இருந்திருக்கு. அதனாலதான் ஒரு முழு விஷயத்த நமக்கு ஒன்றரை மணி நேரத்துல, ஆமா இவ்வளவுதானே, இதுக்கு மேல என்ன இதுல சொல்லணும், இதுக்கு மேல எதுக்கு அதை நீட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முழுமைத்தன்மையை நமக்குள்ளேயும் அவரு கொடுக்குறாரு. அந்த விதத்துல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா முழுமையா உணர்ந்த படமா இந்த படம் இருந்துச்சு. நிச்சயமா இது நிறைய அவார்டுகளை வாங்கியிருக்கு, நிறைய இன்னும் அவார்டுகளுக்கு போய்கிட்டே இருக்குது. கமர்ஷியலாகவும் நிறைய பேருடைய பாராட்டை பார்க்க முடியுது. இந்த மாதிரியான படங்களை தொடர்ச்சியா இந்த டீம் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் தான், ஸோ உங்களுக்கு பெருசாக நேரம் பேர்டன்லாம் கிடையாது. அதே மாதிரி வெட்டு குத்து எனக்கு அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் உண்டு. நிறையா படங்களை வந்து நான் எக்ஸப்ஷனோட பார்ப்பேன். சில சில ஹீரோஸ் எனக்கு பிடிச்ச ஹீரோஸ்னால் எப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்ட்டு அந்த படத்தை பார்த்துருவேன். ஆனால் அதில் எனக்கு ஆயிரம் பின்னாடி கருத்து இருக்கும். பட் நான் பொதுவாக ஒரு ஒரு முழுமையான படமாக பார்க்குறேன் அப்படின்னா அதில் யாருமே எனக்கு டிரெக்டர், ஹீரோ எந்த சாய்ஸுமே இல்லாமல் அப்படி தான் பார்ப்பேன். அந்த வகையில் TOLET வந்து எனக்கு யாருன்னே தெரியாமல் பார்த்து நான் ரொம்ப முழுமையாக உணர்ந்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு படம். ஃபீல் குட் மூவி, பாசிட்டிவான ஒரு படம். ஸோ அதை எனக்கு பார்த்ததுக்கும் அதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கும் நிச்சயமாக நன்றி. கூகை டீமுக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து என்கரேஜ் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு அதை பற்றி எழுதுங்க, பேசுங்க. அப்பதான் வந்து இன்னும் நிறைய பேர்த்துக்கு போகும். படத்தை வந்து கமர்ஷியலாக வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க ஒய்ஃப் அப்பதான் அடுத்த படம் எடுப்பாங்க. நன்றி.